Please like, share. Don't forget, subscribe to our channel.
அனைவருக்கும் வணக்கம். எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம சேனலில் இந்த டாலர் தான் பார்க்க போகிறோம். இந்த செயின் மாதிரி இது ஈஸியாக போட்டுக்கலாம். இந்த டாலர் போட்டுட்டோம்னா இது ஈஸியாக போட்டு நமக்கு எவ்வளோ லென்த்து வேணுமோ அப்படி போட்டுக்கலாம். இப்படி சின்னதாக வேணும்னாலும் இப்படி போட்டுக்கலாம், லென்த்தாக வேணும்னாலும் இப்படி போட்டுக்கலாம். ஏற்கனவே நம்ம சேனலில் பேபிஸ் ஐட்டம் வந்து தொங்கல் பார்த்தோம், பால் தொங்கல் பார்த்தோம், கம்மல் பார்த்தோம், அப்புறம் மோதிரம் பார்த்தோம். இப்போ கழுத்துக்கு இந்த மாதிரி செயின் பார்க்கலாம், எப்படி போடுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. இந்த டாலர் போட 10 mm beads, white colour ஒரே ஒரு பீட்ஸ் இருந்தால் போதும். இது வந்து 2 mm. 2 mm gold colour தான் இங்கே இருக்குது. இது கோல்டு கலர் எடுத்திருக்கேன். ஆனால் கருத்துரும் தான் இருந்தாலும் நான் வீடியோக்காக போடுறேன். நீங்கள் வேறு கலர் இருந்தாலும் யூஸ் பண்ணிக்கிங்க. அதுக்கடுத்து 4 mm ஒயிட் கலர் எடுத்திருக்கேன். 5 mm white colour. மறுபடியும் ஒரு முறை சொல்லிடுறேன். 10 mm வந்து ஒரே ஒரு பீட்ஸ் தான் வேணும். 2 mm, 4 mm, 5 mm. Colour வந்து உங்களோட சாய்ஸ், உங்களுக்கு பிடிச்ச கலர் நீங்கள் எடுத்துக்கோங்க. இங்கே வந்து இந்த கலர் தான் இருக்குது 2 mm, அதனால் நான் இந்த கலர் எடுத்திருக்கேன். ஒயர் வந்து 40 இல்லை 50, இது ரெண்டுத்தில் எந்த நம்பர் இருந்தாலும் எடுத்துக்கோங்க. அப்படி இல்லை இந்த மாதிரி எலாஸ்டிக் இருந்தாலும் எடுத்துக்கோங்க. எலாஸ்டிக் த்ரெட் இருக்குது இல்லைங்களா, இந்த மாதிரி வச்சுருக்கோங்க. இந்த மாதிரி இருந்தாலும் எடுத்துக்கோங்க. இந்த 5 mm வந்து இந்த கழுத்தில் மேலே கோக்கும் போது தான் வேணும். இப்போ வந்து 4 mm இந்த 2 mm 10 mm இது மூணு தான் வேணும். இதை எடுத்து ஓரம் வச்சிடலாம். இந்த 10 mm பீட்ஸ் எடுத்துக்கலாம். 40ஆம் நம்பர் ஒயர் வந்து 3 அடி எடுத்து ஊசியில் கோர்த்து வச்சுருக்கேன். ஒரு சைடு தான் நம்ம போட போகிறோம். ஊசியில் கோர்த்துட்டு 2 நாட் போட்டுருங்க, கழண்டிக்காமல் இருக்கும். இல்லைன்னா ஒயர் உருவி வந்துடும். 2 நாட் போட்டுக்குங்க.
இப்போது இந்த ஊசியை இந்த மணிக்குள்ளே விட்டுட்டு கொஞ்சம் ஒயர் இங்கே விட்டுருங்க. இப்படி 2 டைம் விட்டு இப்படி எடுத்துக்குங்க. இன்னும் 2 டைம் கூட விட்டு எடுத்துக்குங்க. நான் 3 டைம் விட்டுருக்கேன். நல்லா தெரியுதான்னு பாருங்கள். 3 டைம் விட்டு எடுத்துருக்கேன். அதே போல் இப்படி திருப்பிட்டு இந்த சைடு ஒயரை 3 டைம் விட்டு எடுத்துக்கலாம். அதுக்கு ஆப்போசிட்டில். இந்த ஒயர் அப்படியே இருக்கட்டும். இந்த சைடு 3 டைம் விட்டு எடுத்தாச்சு. இப்போது ஒயரில் ஊசியில் இந்த 2 mm பீட்ஸ் வந்து 2 மணி 4 மணி கோக்கணும். 4 மணி கோத்துருக்கேன். இதே ஒயரு இந்த ஊசியை இந்த ஒயருக்குள்ளே விடணும். இங்கே ஒயர் ஜாயின் பண்ணோம் இல்லைங்களா, இந்த ஒயருக்கு உள்ளே விடணும். இந்த 3 ஒயரையும் சேர்த்த மாதிரி. இந்த ஒயரை உள்ளே விட்டுட்டு இப்படி வெளியில் எடுக்கணும். இப்போ இந்த ஊசியை இந்த 2 மணியில் விட்டு எடுக்கணும்.
இப்போ 2 மணி கோக்கணும். இப்போ மறுபடியும் இந்த ஊசியை இந்த ஒயருக்குள்ளே விடணும். இப்போ இந்த 2 மணியில் ஒயரை விட்டு எடுக்கணும். இதே போல் இந்த லைன் வரைக்கும் போட்டுட்டு வாங்க. உங்களுக்கு எத்தனை மணி இந்த மாதிரி லைனாக போட முடியுமோ அப்படியே போட்டுகிட்டே வாங்க. புரியும்னு நினைக்கிறேன். இன்னொரு பூ போட்டு காமிக்கிறேன் பாருங்கள். ரெண்டு ரெண்டு மணி கோக்கணும். ஒயரை இந்த ஊசியை இந்த ஒயருக்குள்ளே விடணும். உள்ளே விட்டு எடுத்து மறுபடியும் இந்த 2 மணியில் ஊசியை விட்டு எடுக்கணும். இது கொஞ்சம் வித்தியாசமாக தான் இருக்கும், ஆனால் பார்க்க அழகாக இருக்கும். இதே போல் போட்டுகிட்டே வாங்க, நெருக்கமாக போட்டுகிட்டே வாங்க. நானும் போட்டுட்டு வரேன். இந்த ரவுண்டு வரைக்கும், இந்த ஆஃப் வரைக்கும் போடுங்க. மறுபடியும் இங்கே கண்டினியூ பண்ணிக்கலாம். இந்த பாதி சைடு வந்து எனக்கு 8 பூ வந்திருக்கு. இந்த 2 மணி பூ வந்து 8 லைன் போட்டிருக்கேன். அதுக்கடுத்து பாருங்கள், இந்த ஹோல்ஸ்க்கு அப்புறம் 2 மணி கோத்து இந்த சைடு ஒயரில் ஜாயின் பண்ணணும். நல்லா பாருங்கள், இந்த சைடில் இருக்க ஒயரில் இப்படி விட்டு எடுக்கணும். அப்படியே இப்படி போட்டுகிட்டே வரணும். கடைசி பூ போடும்போது இந்த மணியில் விட்டு எடுத்து ஜாயின் பண்ணணும். நான் இங்கே வந்து காமிக்கிறேன், நீங்கள் அப்படியே இப்படியே போட்டுகிட்டே வாங்க.
இப்போது இந்த ஒயர் அப்படியே இருக்கணும். எப்போதும் இங்கே போட்ட மாதிரியே தான் ரெண்டு ரெண்டு மணி கோக்கணும். இந்த உள் சைடில் விட்டு எடுக்கணும். வெளியே எடுக்கும் போது மறுபடியும் அந்த ரெண்டு மணியில் ஒயரை இந்த ஊசியை விட்டு எடுக்கணும். இதே இவ்வளோ போட்டுகிட்டே வாங்க. இந்த கடைசியாக போடும்போது இங்கே ஜாயின் பண்ணணும். அங்கே வந்து நான் காமிக்கிறேன், நீங்கள் போட்டுட்டு வாங்க. இந்த கடைசி பூ போடும்போது இந்த ரெண்டு மணியில் ஒயரை விட்டு எடுக்கணும். நல்லா புரியுதான்னு பாருங்கள். நெருக்கமாக போட்டுகிட்டே வரணும். அப்போ தான் நிறைய நல்லாயிருக்கும். தூர தூரம் போட்டோம்னா நல்லா இருக்குது. இப்போ இந்த ஊசியை இந்த பக்கத்தில் இருக்கிற இந்த ரெண்டு மணியில் விட்டு எடுக்கணும். இந்த ரவுண்டு போட்டு முடிச்சிட்டோம். இப்போ இந்த 4 mm ஒயிட் கலர் மணி எடுத்துக்கலாம். இது ஒரு மணி கோக்கணும். இந்த 2 mm ஒரு மணி கோக்கணும். இதில் இந்த ஒரு மணியை விட்டுட்டு இந்த மணியில் ஒயரை விட்டு எடுக்கணும். அப்படியே ஸ்ட்ரெயிட்டாக இந்த ரெண்டு மணிலையும் ஒயரை விட்டு எடுக்கணும். இப்போ மறுபடியும் இந்த ரெண்டு மணியில் ஒயரை விட்டு எடுக்கணும்.
இப்போது ஒரு ஒயிட் கலர் மணி கோக்கணும். இந்த கோல்டு கலர் ஒரு மணி கோக்கணும். இப்போ இந்த ஒரு மணியை விட்டுட்டு இந்த ஒரு மணியை விட்டுட்டு இந்த 3 மணிலையும் ஒயரை விட்டு எடுக்கணும். இதே போல் தான் இப்போ இந்த லைன் ஃபுல்லும் கீழே 2 மணியில் விட்டு எடுக்கணும். ஒரு அந்த ஒயர்லேயே ஒரு ஒயிட் கலர் ஒரு கோல்டு கலர் கோக்கணும். இந்த மணியை விட்டுட்டு இந்த 3 மணிலையும் ஒயரை விட்டு எடுக்கணும். ஆனால் ஊசியில் போட்டோம்னா தான் நம்மளால் போட முடியும். இதே போல் தான் இந்த லைன் ஃபுல்லும் போட்டுகிட்டே வாங்க. கடைசியாக வந்து நான் காமிக்கிறேன். புரியும்னு நினைக்கிறேன். போட்டுட்டு வாங்க, நானும் போட்டுட்டு வரேன். இந்த லைனில் வந்து ஒரு பூ கம்மியாக வரலாம், அதிகமாக வரலாம் உங்களுக்கு. அதனால் ஒன்றும் பிரச்சனை இல்லை. போடுறத பொறுத்து வரும். 15 வரும், 14 வரும், 16 வரும். உங்களுக்கு எத்தனை பூ வருதோ நீங்கள் தைரியமாக போட்டுட்டு வாங்க. கடைசி பூ போட போகிறோம். இந்த ஒரு மணியை விட்டுட்டு இந்த 3 மணிலையும் இந்த ஒயரை விட்டு எடுக்கணும். இந்த ஒயர் அப்படியே இருக்கட்டும். இந்த சைடு ஒயரை உள்ளே விட்டு அந்த சைடு எடுத்துட்டு நாட் போட்டுக்கலாம்.
இந்த ஒயரையும் இப்படி நாட் போட்டுக்கலாம். நாட் போட்டுட்டு எக்ஸ்ட்ரா இருக்க ஒயரை கட் பண்ணி எடுத்துடலாம். எக்ஸ்ட்ரா இருக்க ஒயரை கட் பண்ணி எடுத்துடலாம். உங்களுக்கு ஒரு பூ கம்மியாக வந்தாலும் ஓகே தான், இத்தனை பூ தான் வரணும்னு இல்லை. இதுலேயும் 15 பூ தான் வந்திருக்கு, இதுலேயும் 15 பூ தான் வந்திருக்கு. உங்களுக்கு வேணுன்ற அளவுக்கு லென்த் ஒயரோ இல்லை எலாஸ்டிக் இல்லை நூல் இருந்தால் கூட, ஸ்ட்ராங்கான நூல் இருந்தால் கூட எடுத்துக்கோங்க. ஏதாயிலும் ஒரு மணியில் ஒயரை விட்டு எடுக்கணும். ஒரு சைடு ஒயரை விட்டுடுங்க. ஒரு சைடு ஒயரில் இந்த ஒரு கோல்டு கலர், இந்த 2 mm கோத்துமே இதே மணி தான். ஒரு மணி வந்து 5 mm ஒயிட் கலர். இதே போல் ஒரு மணி கோல்டு கலர், ஒரு மணி ஒயிட் கலர். இதே போல் உங்களுக்கு வேணுன்ற லென்த்து கோத்துக்குங்க. இந்த சைடும் அதே போல் கோத்துக்குங்க. கோத்துட்டு லாஸ்ட்டில் வந்து நான் இது பொம்மைக்குன்னவே சின்னதாக கோத்துருக்கேன். உங்களுக்கு கழுத்துக்கு வேணும்னா எவ்வளோ லென்த் வேணுமோ அதே போல் கோத்துக்குங்க. ஒரு மணி கோல்டு கலர், ஒரு மணி ஒயிட் கலர், இதே போல் கோத்துக்குங்க. கடைசியாக வந்துட்டு இந்த மாதிரி ஊக்கு இருந்ததுன்னா அதில் வச்சு நாட் போட்டுக்குங்க. இந்த ஊக்குக்கு ஒரு சங்கிலி இருக்கும் இல்லைங்களா, அதில் வச்சு நாட் போட்டுருங்க. அதே போல் இந்த சைடு இந்த மாதிரி ஒரு ரிங் எடுத்துகிட்டு அதுலேயே நாட் போட்டுருங்க. நாட் போட்டுட்டு அதுக்கப்புறம் இதை இப்படி ஜாயின் பண்ணிக்கோங்க. என்கிட்ட இல்லை, இல்லைன்னா நான் உங்களுக்கு வச்சு காமிச்சிடுவேன். இதுலேருந்து கட் பண்ணி எடுக்க மனசு வரல. அவ்வளோதான். இது போல் வச்சு மாட்டி விட்டுருங்க. இந்த சைடு not போட்டிருக்குங்க, இந்த சைடு நாட்டு போட்டுக்குங்க. இதில் ஏற்கனவே கோத்து வச்சுருக்கேன், அதனால் அதை எடுக்க மனசு வரல. ஓகேங்களா?
போட்டுட்டு வாங்க, நானும் போட்டுட்டு வரேன். உங்களுக்கு வேணுன்ற லென்த்து நீங்கள் வச்சுக்கிங்க. போட்டு முடிச்சாச்சு. போட்டு முடிச்சிட்டோம். உங்களுக்கும் பிடிச்சிருக்கோன்னு நினைக்கிறேன். போட்டு பார்த்துட்டு சொல்லுங்கள். ஃபஸ்ட் டைம் வீடியோ பார்க்குறவங்கள அந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள், உங்கள் கருத்துக்களை கமெண்ட்ஸில் சொல்லுங்கள், மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.